இப்போ ரீசெண்ட் ரீசெண்ட் டேஸாக ஒரு தகவல் சார். இப்போ விஜய் வந்து ராகுலை சந்திக்க இருக்கிறார், ராகுலும் அதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார். எதற்காக? கேரள அரசியலுக்காக.
அப்பவே வந்து அவங்க அப்பாவெல்லாம் கூட்டிகிட்டு அவர் போய் பார்த்தார், ராகுலெல்லாம் பார்த்துட்டு வந்தார். தெளிவாக தெரியாத இருக்கிற விஜய் பக்கத்தில் போகிறதுக்கு அவங்க ரெடியாக இல்லை.
அது இப்போ கேரள அரசியலுக்காக மட்டும் என்ன இருக்கலாம்?
கேரளா அரசியல் அவங்க வந்து விஜய் இல்லாதையும் அவங்க விரும்பினுவாங்க சார். எதுக்கு விஜய் சார், எதுக்கு சார் கேரளா இருக்குது? அவங்க தான்
பாமகக்குள்ள இந்த முட்டல் மோதல்கள் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும்னு எதிர்பார்க்கலாமா, இல்லை முடிவுக்கு வருமா?
இல்லை சார். இல்லை, நீங்கள் ரெண்டு பேர் பிரிஞ்சிருந்து நீங்கள் கூட்டணியில் போனீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற இடங்கள் கிடைக்காது. உங்கள் கட்சியை பிளவுபட்டு கிடக்கு, நீங்கள் என்ன சார் இருபது இடம் கேட்குறீங்கன்னு கேட்பாங்க.
சொல்வது போல அன்புமணியோட நடைப்பயணம் ஒரு பக்கம் பாமக வளர்க்கறதுக்கான முயற்சியும் கூட.
ஆனால் அவர் வந்து ராமதாஸின் தலைவர் தானே சொல்லிட்டு இருக்காரு. ராமதாஸை தலைவராக சொல்லி தானே சார் போயிட்டு இருக்காரு அவர். அவர் ராமதாஸ் எனக்கு எதிரியாக இருக்காரு, நான் எனக்கும் ராமதாஸுக்கும் சம்மந்தம் இல்லை நான் சொல்கிறாரு. இப்போ ராமதாஸ் வந்து இப்போது ராமதாஸ் வந்து கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாகவும் பேசுகிறார் சில சமயம். நான் ச முதல்ல என்ன சொன்னார், இந்த எலெக்ஷன் வரையும் நான் தான் தலைவர்னாரு. இப்போ வந்து கடைசி மூச்சு வரையும் நான் தான் தலைவர்னு சொல்லிட்டாரு
அது கூட்டணியை தான் தான் முடிவு பண்ணணும்னு நினைக்கிறார்ல அவர்.
அப்படின்னு சொல்கிறாரு.
கண்டிப்பாக ஒரு சட்டமன்றத்தில் போயிடணுன்றது சீமான் அவர்களுக்கான ஒரு நெருக்கடியாகவும் இருக்கு இல்லையா? இப்போ அதுல திமுக வச்சு எதாவது கால்குலேட் பண்றாரு சீமான் அப்படின்னு நினைக்கலாம்.
இல்லை இல்லை, திமுகவோட எந்த ஆனால் இது வரையும் எட்டு பர்சன்ட் ஓட்டு வந்து அடுத்த எலெக்ஷனில் அவர் வந்து வருமானா அதுக்கு அவர் ரொம்ப போராட வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா விஜய் கட்சி ஆரம்பிச்சதுனால தான். விஜய் தரப்பில் ஓட்டு போட்டவங்க கூட இந்த வாட்டி சீமானுக்கு ஓட்டு போடுவாங்களோ சொல்ல முடியாது. அதனால் சீமானுக்கு கட்டமைப்பும் கிடையாது. சீமா சமீப காலங்களில் சீமான் கட்சியிலேருந்து நிறைய பேர் விலகி போயிருக்காங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ ரீசெண்ட் ரீசெண்ட் டேஸாக ஒரு தகவல் சார். இப்போ விஜய் வந்து ராகுலை சந்திக்க இருக்கிறார், ராகுலும் அதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார். எதற்காக? கேரள அரசியலுக்காக அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது, அப்போ கேரள அரசியலுக்காக இந்த முன்னெடுப்பு எடுக்கிறாங்கன்னா தவெக congress கூட்டணி அப்படிங்கிறது தமிழ்நாட்டிலும் தொடர் தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, அதற்கான முயற்சிகள் நடக்குமா அப்படிங்கிற ஒரு பார்வை தமிழ்நாட்டில் வைக்கப்படுது இல்லையா? இப்போ congress தவெக இடையிலான உறவு எப்படிப்பட்டதாக இருக்கிறது நீங்கள் நினைக்கிறீங்க?
congress விஜய் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்துலலாம் போய் ராகுலை சந்திச்சவர் தானே சார்.
ஆமா, சந்திச்சிருக்கிறாரு.
அதுக்கப்புறம் மோடியையும் போய் சந்திச்சார் ரெண்டாயிரத்தி பதினாலுலாம் கோயம்புத்தூரில் போய் பார்த்தாரு.
ஆ. ஆமா.
அதனால் வந்து அப்போவே வந்து அவங்க அப்பாவெல்லாம் கூட்டிகிட்டு அவர் போய் பார்த்தார், ராகுலெல்லாம் பார்த்துட்டு வந்தார். அவர் காங்கிரஸில் சேர போகிறாருன்னு நான் கூட விஜய் காங்கிரஸ்னு ஒரு கட்டுரை கூட எழுதியிருக்கேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஸோ அதனால் வந்து அப்போல்லாம் போய் பார்த்தார், உண்மைதான், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இப்போ வந்து கம்ப்ளீட்டாக நிலைமை மாறி இருக்கு. இப்போ வந்து நிலைமை மாறி இருக்கு. ஏன்னா வந்து இப்போ வந்து அவங்க வந்து திமுகவை கம்ப்ளீட்டாக நம்புகிறாங்க. தம் இந்தியாவில் வந்து ஒரு பத்து இடங்கள் காங்கிரஸுக்கு அஷ்யூர்டாக கிடைக்குதுன்னா அது தமிழ்நாடாக இருக்காது ஆக்சுவலாக. அது திமுக கூட்டணியில் அவங்களுக்கு கிடைக்குது ஆக்சுவலாக. ரெண்டு பார்லிமெண்ட் தேர்தலாக வெற்றியை பார்த்துட்டாங்க. பத்து பத்து இடங்கள் அவங்க கிடைக்கிறதுனால வந்து ராகுலுக்கும் ஸ்டாலினுக்குமான உறவு வந்து நல்லா இருக்குது. அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை.
ம், ம்.
இங்கே லோக்கல் காங்கிரஸ்காரங்க அதிகாரத்தில் பங்கு அது இது சொல்லுவாங்க. காமராஜர் விஷயம் சர்ச்சையெல்லாம் வந்ததெல்லாம் பார்த்தோம். அது இப்போ அடங்கி போச்சு, அது வேலுச்சாமியோட முடிஞ்சு போச்சு வச்சுக்கோங்க.
ஆமா.
இப்போ அதை பற்றி வேறு யாரும் பேசுறது இல்லை.
ம்.
ஏன்னா எலெக்ஷன் வருது இல்லை.
அது congress தலைமை எதுவும் பெருசா அதுல சொல்லவே இல்லை.
congress தலைமையும் அதை பற்றி கண்டுக்கல. ஏன்னா வந்து கடைசியில் அந்த சர்ச்சை எப்படி போய் முடிஞ்சதுன்னா, அது காமராஜரை பற்றி எந்த விதமான விவாதமும் வேண்டான்னு முதல்வர் அறிக்கை விட்டார்ல, ட்வீட் போட்டார்ல.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அந்த கிட்டத்தட்ட அது ஒரு இறந்து போன அந்த பெருந்தலைவரை வந்து இன்னும் எக்ஸ்போஸ் பண்ணுற மாதிரி பல விஷயங்கள்லாம் வெளில வந்துடுது. ஸோ அந்த சர்ச்சை, அவர் சிவா சொன்னது வந்து காமராஜரை வந்து ஊன் பண்ணுற மாதிரி அந்த அர்த்தத்தில் அவர் சொல்லலை. காமராஜருக்கு கலைஞர் பல வசதிகள் பண்ணி கொடுத்தார் அப்படின்னு என்னதான் எங்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணால் கூட அவருக்கு பல வசதிகள் பண்ணி கொடுத்தார். அதை வச்சுட்டு ஜோதிமணியும் வேலுச்சாமியும் கொஞ்ச நாள் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுவும் இப்போ அடங்கி போனது நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் இந்த சர்ச்சைகள்லாம் ஒன்றும் பெருசாக இது நடுவில் congress திமுக கூட்டணி கிடைஞ்சலெல்லாம் வராது. எனக்கு தெரிஞ்சவரையும் எனக்கு தெரிஞ்ச திமுக மேலிட congress மேலிட தலைமை வந்து ரொம்ப தெளிவாக வந்து திமுகவோட போகிறதுல தான் அவங்க இருக்காங்க. எந்த விதத்துலையும் அவங்க எந்த விதமான ஒரு ஓட் பேங்க்கும் தெளிவாக தெரியாத இருக்கிற விஜய் பக்கத்தில் போகிறதுக்கு அவங்க ரெடியாக இல்லை.
அது அப்போ கேரளா அரசியலுக்காக மட்டும் என்ன இருக்கலாம்?
கேரளா அரசியல் அவங்க வந்து விஜய் இல்லாதையே அவங்க வின் பண்ணுவாங்க சார். எதுக்கு விஜய் சார், எதுக்கு சார் கேரளா அரசியல்? அவங்க தான் அவங்க அடுத்த வாட்டி அவங்க ஆட்சி தான் வரப்போகுது கேரளாவில். கூட மலப்புரத்தில் கூட வின் பண்ணாங்களே congress, இடைத்தேர்தலில் வின் பண்ணல.
ஆமாம். ஆமா.
அதனால் அங்கே பிரியங்கா வேறு அங்கே இருக்காங்க, பிரியங்கா அங்கே பார்லிமெண்ட் மெம்பராக இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இவர் போய் தான் அங்கே பிரச்சாரம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. congress அங்கே அடுத்த தேர்தலில் கண்டிப்பாக வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை பிஜேபி கொஞ்சம் அது இன்னும் ரெண்டு மூணு இடங்கள் பெறலாம், இந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ரெண்டு மூணு இடங்கள் பெறலாமே தவிர அங்கே காங்கிரஸுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
எந்த கட்டத்துலேயும் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்கிற இன்னைக்கு இருக்கிற சூழல் வரையும் பார்த்தீங்கன்னா congress வந்து ஏதோ விஜயோட கான்டாக்டில் இருக்காங்க, அதெல்லாம் வந்து அடிப்படையே இல்லாத ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
ANBUMANI-யோட நடைப்பயணத்துக்கு எதிரான கருத்துக்களை RAMADOSS அவர்கள் சொல்லியிருக்கிறார். அது வந்து வட மாவட்டங்கள்ல ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிஜிபிக்கு வந்து மனு கொடுக்குற அளவுக்கு அது போயிருக்கு. அவரும் பேசியிருக்கிறாரு. பாமகக்குள்ள இந்த முட்டல் மோதல்கள் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும்னு எதிர்பார்க்கலாமா, இல்லை முடிவுக்கு வருமா?
இல்லை சார், முடிவுக்கு வரும் சார். தேர்தலுக்கு முன்னாடி ஒரு முடிவுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து குடும்ப பிரச்சனை தான். அவங்க குடும்பத்தில் ஒருத்தருக்கு பதவி கொடுக்கறது சம்மந்தமாக வந்த பிரச்சனை தான். இவர் ANBUMANI தன்னோட ஒய்ஃபையும் டாக்டர்ஸையும் கட்சி கொண்டுறாரு அப்படின்னு அவங்க தரப்பில் அந்த குடும்பத்தில் வேறு சில பேர் கேள்வி கேட்குறாங்க. அந்த ஸோ அந்த கேள்வி கேட்குறவங்கள ச திருப்திப்படுத்தணுன்ட்டு சில பேருக்கு பதவி கொடுக்கணும்னு டாக்டர் நினைக்கிறார் ராமதாஸ். அதை இவர் ஒத்துக்க மாட்டேன்றார். ஸோ இது மொத்தத்தில் அந்த குடும்ப பிரச்சனை தான் ஆக்சுவலாக. அந்த குடும்ப பிரச்சனையினால ஒரு கட்சி வந்து உணர்வு ரீதியாக பிரிஞ்சிருக்கு ஆக்சுவலாக. இதில் வந்து அந்த கட்சியில் இருக்கிறவனுக்கு வந்து அன்புதான் அன்புமணி மேலேயும் கோவம் இல்லை, ராமதாஸ் மேலேயும் கோவம் இல்லை. இந்த குடும்ப பிரச்சனைக்காக கட்சி ரெண்டா இப்படி இருக்கே அப்படின்னு தான் வருத்தப்படுறாங்க ரெண்டு பேரும். அவனுக்கு யார் மேலேயும் அவங்களுக்கு கோவம் கிடையாது.
ம்.
இந்த குடும்ப பிரச்சனையை அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து பேசி சரி பண்ணணுன்றது அவங்க பாயிண்டாக இருக்குது. பட் அன்பார்ச்சுனேட்லி என்ன பிரச்சனைன்னா வந்து பாமகவில் வந்து ஒரு பெரிய தலைவர் கிடையாது. இந்த குடும்ப பிரச்சனையை தீர்த்து வைக்கிற அளவுக்கு அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு லீடர் அங்கே இல்லை. இவங்க சொன்னால் அவங்க கேட்பாங்க அப்படின்ற மாதிரி இல்லை. எல்லாமே அவங்க சொல்லி இவங்க கேட்டு அந்த மாதிரி ஆட்கள் தான் இங்கே இருக்காங்களே தவிர இவங்க போய் அட்வைஸ் சொல்லி அவங்க கேட்குற லெவலில் அவங்க இல்லை. ரெண்டாவது, இதில் குடும்பத் தலைவரே வந்து ஒரு சர்ச்சைக்குரிய இதாக இருக்கார், நபராக இருக்கார், பார்ட்டியாக இருக்கார்.
ம்.
குடும்பத்தில் ஒரு தகராறு நடந்ததுன்னா அதை தீர்க்க வேண்டிய ஒரு குடும்பத் தலைவர். குடும்பத் தலைவரே சண்டையில் ஒரு பார்ட்டியாக இருந்தால் என்ன பண்ணுறது? யார் தீர்த்து வைப்பாங்க? அதனால் வந்து தீர்க்கிறது கஷ்டமாக இருக்குது. ஸோ அவங்களே உணர்ந்து தான் தீர்த்துக்கணும் ஆக்சுவலாக. அவங்க ரெண்டு பேரும் உணர்ந்து இந்த மாதிரி பிரிஞ்சிருக்கிறது நாளைக்கு அந்த கட்சியே பலவீனப்படும். நீங்கள் உங்கள் எந்த கட்சியில் நீங்கள் ரெண்டு பேர் பிரிஞ்சிருந்து நீங்கள் கூட்டணியில் போனீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற இடங்கள் கிடைக்காது. உங்கள் கட்சியை பிளவுபட்டு கிடக்கு, நீங்கள் என்ன சார் இருபது இடம் கேட்குறீங்கன்னு கேட்பாங்க.
ம்.
அதனால் அந்த கட்சிக்கு எதிர்காலம் வேணும், இல்லை கட்சி கூட்டணியில் அதிகமான இடங்கள் பெறணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதை நீங்கள் பண்ணணும். அது வந்து அவங்க உணர்வாங்கன்னு நினைக்கிறேன். காலப்போக்கில் இன்னும் எட்டு மாதம் இருக்குது இல்லையா? எடப்பாடியே சொல்கிறாரு, இன்னும் எட்டு மாதம் இருக்குது எலெக்ஷனுக்கு, அப்போ தான் ஒரு கிளியர் பிக்சர் வரும்ன்றார்ல.
ஆமாம் ஆமாம்.
அவர் சொல்கிற அந்த கிளியர் பிக்சர், எடப்பாடி சொல்கிற கிளியர் பிக்சர் மாதிரி பாமகலேயும் ஒரு கிளியர் பிக்சர் அப்போ தான் வரும் ஆக்சுவலாக. அது ஒன்றுபடுவாங்கன்னு தான் என்னுடைய கருத்து ஆக்சுவலாக.
ம். சொல்வது போல அன்புமணியோட நடைப்பயணம் ஒரு பக்கம் பாமக வளர்க்கறதுக்கான முயற்சியும் கூட.
அல்ல, அவர் வந்து ராமதாஸின் தலைவர் தானே சொல்லிட்டு இருக்காரு. ராமதாஸை தலைவராக சொல்லி தானே சார் போயிட்டு இருக்காரு அவர். அவர் ராமதாஸ் எனக்கு எதிரியாக இருக்காரு, நான் எனக்கும் ராமதாஸுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறாரு அப்படின்னு அவர் சொல்லவே இல்லையே. அவருடைய நோக்கம் பாமக வளர்க்குறது தானே. திமுக ஆட்சிக்கு எதிரான ஒரு விஷயத்தை கொண்டு போய் வச்சுட்டு மக்களை தேர்தலுக்கு தயார்படுத்தி பாமக வாக்காளர்களாக மாற்றுற, பாமக ஆதரவு ஓட்டுகளை பெருக்கிறது தானே ஒரு நோக்கமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அது வந்து காலப்போக்கில் வந்து அது சரியாகும். அது இவர் ராமதாஸ் வந்து இப்போது ராமதாஸ் வந்து கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாகவும் பேசுகிறார் சில சமயம். சில சமயம் என்ன அவர் பேசுறது வந்து நான் ஒற்றுமை வருமானு கேட்டால் இந்த மாதிரி நல்லது நடக்கலாம்ன்ற பாட்டெல்லாம் பாடுறாரு அவர்.
போக போக தெரியுன்றாரு. போக போக தெ தெரியுன்றாரு.
போக போக தெரியும் இந்த மாதிரிலாம் சொல்கிறார். அவர் வந்து சில போது சீரியஸாக பதில் சொல்கிறார், சில போது ரொம்ப ஹியூமராகவும் வேறு மாதிரி லைட்டாக அதை எடுத்துன்னு பதில் சொல்கிறார். ஸோ அவர் எந்த பாயிண்டில் வந்து ராமதாஸ்க்கு வந்து கோபம் தெரியல. அவர் அவர் உண்மையிலேயே வந்து அவர் அவரோட கடைசி காலம் வரையும் பாமக தலைவராக அவர் இருக்கணும்னு நினச்சிருந்தாருன்னா அவர் வந்து இருபத்தி ரெண்டுல வந்து அன்புமணியை தலைவராக்கி இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எதுக்கு ஆக்கினாரு?
ம்.
அப்போ நீங்கள் தலைவர் ஆக்கின பிறகு அவருக்கு உரிய அதிகாரத்தை நீங்கள் கொடுக்கணும்ல. அதை விட்டுட்டு நீங்கள் உரிய அதிகாரம் கொடுக்காம நீங்கள் அவரை இடைஞ்சல் பண்ணீங்கன்னா அப்போ டாக்டர் ராமதாஸ் வந்து எந்த அழுத்தத்தில் இருக்காருன்னு நமக்கு தெரியல ஆக்சுவலாக வந்து. அதனால நீங்கள் ஒரு பவரை கொடுத்துட்டீங்க, கட்சியை வளர்க்குற விஷயத்தை அவர்கிட்ட கொடுத்துட்டீங்க, நீங்கள் வந்து அட்வைஸ் பண்ணுற லெவலில் இருந்துட்டு நீங்கள் வழிகாட்டுமே தவிர இந்த மாதிரி நீங்கள் வந்து இல்லை இல்லை நான் ச முதல்ல என்ன சொன்னார், இந்த எலெக்ஷன் வரையும் நான் தான் தலைவர்னாரு, இப்போ வந்து கடைசி மூச்சு வரையும் நான் தான் தலைவர்னு சொல்லிட்டாரு
அது கூட்டணியை தான் தான் முடிவு பண்ணணும்னு நினைக்கிறார்ல அவர்.
அப்படின்னு சொல்கிறாரு.
அது கூட்டணி முடிவு பண்ணுறதுலாம் வந்து வெறும் கூட்டணி மட்டுமா முடிவு பண்ணுறாங்க?
அப்படி சொல்றாரு.
கூட்டணி முடிவு பண்ணும்போது கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சிக்கிட்ட தேர்தல் செலவுக்கு நிறைய பணம்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் இருக்கிறதுனால தான் தான் முடிவு பண்ணணும்னு அவர் நினைக்கிறாரு. அது அவருடைய இது. அது அவர் தான் மறுபடியும் பார்த்தீங்கன்னா அன்புமணியும் ராமதாசும் உட்காந்து பேசினா தான் இந்த விஷயங்களுக்கு முடிவு வரும். அதை அவங்க பேசி முடிவு பண்ணணும். ஆக்சுவலாக
நிறைவாக சார், சீமான் வந்து அவருடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு, அவருடைய நிலை எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க? குறிப்பாக இப்போ முதல்வருடனான சந்திப்பு அப்படிங்கிறது வந்து அவருடைய சகோதரர் இறப்புக்கான ஒரு இதுவான ஆதரவு, ஒரு இரங்கல் தெரிவிக்கும் வகையிலும் வருத்தம் தெரிவிக்கும் வகையிலும் இருக்கிறதுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அது ஒரு மறைமுக அரசியல் நட்புக்கான ஒரு முன்னெடுப்பு அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் எழுதுறாங்க, விகடனில் எழுதியிருக்காங்க. ஸோ அது அப்படியும் பார்க்கலாமா? ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறுல வரணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு சட்டமன்றத்தில் போயிடணுன்றது சீமான் அவர்களுக்கான ஒரு நெருக்கடியாகவும் இருக்கு இல்லையா? இப்போ அதில் திமுக வச்சு எதாவது கால்குலேட் பண்ணுறாரு சீமான் அப்படின்னு நினைக்கலாமா?
இல்லை இல்லை திமுகவோட எந்த விதத்துலையும் நெருங்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைங்க. திமுகவை கடுமையாக அட்டாக் பண்ணுறாரு, அதிமுகவை கடுமையாக அட்டாக் பண்ணுறாரு, பாஜகவை கடுமையாக அட்டாக் பண்ணுறாரு, காங்கிரஸை கடுமையாக அட்டாக் பண்ணுறாரு, எல்லாரையுமே கடுமையாக அட்டாக் பண்ணிட்டு இருக்காரு. இது வரையும் எட்டு பர்சன்ட் ஓட்டு சேர்த்துருக்காரு.
ம்
ஆனால் இது வரையும் எட்டு பர்சன்ட் ஓட்டு வந்து அடுத்த எலெக்ஷனில் அவர் வந்து வருமானா அதுக்கு அவர் ரொம்ப போராட வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா விஜய் கட்சி ஆரம்பிச்சதுனால தான். ஸோ அந்த அவருக்கு போகிற ஓட்டுகள் பலது விஜய்க்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை இல்லைன்னு சில அரசியல் திறனாய்வாளர்கள் அப்படிலாம் கிடையாது, சீமானுக்கு வந்து பறையர் ஓட்டு போடுவாங்க, சீமானுக்கு வந்து வண்ணார் ஓட்டு போடுவாங்க, சீமானுக்கு வந்து தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு போடுவாங்க, ஏதோ ஊரில் இருக்கிற எல்லா ஜாதியும் சீமானுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு சில பேர் பேசிட்டு இருக்காங்க. அது மாதிரிலாம் கிடையாது. அவருக்கு முதல்ல கட்டமைப்பு எங்கே இருக்குது? அவரோட கட்டமைப்பு எங்கே சார் இருக்குது? அவர் மட்டும்தான் பேசிட்டு இருக்காரு. அவர் பேசுகிற இடத்துல அவர் பேசி அவர் பேச்சை ரசிக்கிறதுக்காக ஒரு கூட்டம் வந்திருக்கும். தமிழ் தேசியத்தில் பிரபாகரன் மேலே ஆர்வம் உள்ள இளைஞர்கள் பல ஊரில் இருக்காங்க, அவர் கூட இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அவர் வந்து ஒரு தொகுதியில் வெற்றி பெற அளவுக்கு ஓட்டு வாங்குற அளவுக்கு வந்துட்டாருன்னா வரல. அவரே போன வாட்டி திருப்பத்தியூரில் தோற்று போனார் அந்த எலெக்ஷனில்.
ஆமாம்.
இந்த வாட்டி ஒரு அவர் மேலே வின் பண்ணலாமே தவிர அவர் கட்சிக்காரங்க யாரும் வின் பண்ணுறதுக்கான நாலு முனை போட்டி வருது வச்சுக்கோங்க, அவர் கட்சிக்காரங்க யாரும் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ம்
விஜய் தரப்பில் ஓட்டு போட்டவங்க கூட இந்த வாட்டி சீமானுக்கு ஓட்டு போடுவாங்களோ சொல்ல முடியாது. அதனால் சீமானுக்கு கட்டமைப்பும் கிடையாது. சீமா சமீப காலங்களில் சீமான் கட்சியிலேருந்து நிறைய பேர் விலகி போயிருக்காங்க, மாவட்ட அளவுலாம் விலகி போயிருக்காங்க. அதனால் இவர் சீமானை பொறுத்த மட்டும் அவர் தன் பேச்சு மூலமாக தன்னுடைய கொள்கை உறுதி மூலமாக ஒரே ஸ்டாண்டில் இருக்கார், கூட்டணி வேண்டான்ற ஸ்டாண்டில் இருக்கார். அந்த கொள்கை உறுதி காரணமாக அந்த தமிழ் தேசியம் அந்த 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 கொள்கையில் உறுதியாக இருக்கிறது காரணமாக ஒரு ஒரு கூட்டத்தை வந்து தன் பின்னாடி வச்சுட்டு இருக்கார். அது பெரும்பாலும் இளைஞர்கள் கூட்டமாக இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் அவங்க வந்து தனித்து ஒரு தொகுதியில் ஓட்டு வாங்கி வின் பண்ணுற அளவுக்கு இல்லை. பல ஜாதிகளை வந்து பகைச்சிக்கிறார், பல மொழி சிறுபான்மையோரை பகைச்சிக்கிறார், சிறுபான்மையோரை பகைச்சிக்கிறார், அங்கே அருந்ததியரை பகைச்சிக்கிறார், பல இதை பகைச்சிக்கிறார். ஆனால் இல்லை இல்லை இந்த ஜாதியை பற்றி பேசினார் இவர் ஓட்டு போடுவார், இல்லை இல்லை அந்த ஜாதியை ரொம்ப இதாக பேசியிருக்காரு அவர் ஓட்டு போடுவார்னா அந்த ஜாதியில் வந்து ஒரு தொகுதியில் மூணு வன்னியர் நிற்கிறான் வச்சுக்கோங்க. அப்போ என்ன சீமான் நிறுத்துகிற வன்னியருக்கா ஓட்டு போடுவான்? சீமான் வன்னியர் நிறுத்தல வேற ஒருத்தர் நிறுத்தினா ஓட்டே போட மாட்டான்.
ம்
வன்னியர் நிறுத்தல வச்சுக்கோங்க, அந்த வன்னியருக்கா ஓட்டு போடுவான். அந்த ஓட்டு வன்னியர் ஓட்டு மூணாக பிரியும் இல்லை, எல்லாமே வன்னியராக இருக்கும்போது.
ஆமாம் ஆமாம்.
அதனால் ஒரு குறிப்பிட்ட க குறிப்பிட்ட கட்சிக்கு தான் குறிப்பிட்ட ஜாதி ஓட்டு போடுன்னு கிடையாது சார். வன்னியர்லேயே இப்போது அதிமுகவுக்கு போடுற வன்னியர் இருப்பார், திமுகவுக்கு போடுற வன்னியர் இருப்பார், பாமகவுக்கு கொஞ்சம் அதிகமாக கூட போடுற வன்னியர் இருப்பார்.
ம்
அதனால் இந்த கட்சி ஓட்டு இந்த இந்த ஜாதி ஓட்டு இப்படி தான் போய் சேரும், அந்த ஜாதி ஓட்டு இப்படி தான் போய் சேரும், அதெல்லாம் கிடையாது. மக்களுக்கு வந்து ஒரு அரசியல் ரீதியான பார்வையும் இருக்குது. கூட்டணி எப்படி அமையுது, போட்டி போடுற கட்சியோட தலைவர் யார், அந்த அப்புறம் வந்து போட்டி போடுற ஆள் யார், அவன் எப்படிப்பட்டவன், அவன் ஏதாவது செஞ்சுருக்கானா, இதுக்கு முன்னாடி நமக்கு ஏதாவது பண்ணியிருக்கானா, இதெல்லாம் அவங்க அலைஞ்சு பார்த்தா வந்து ஏதோ ஒரு வகையில் அப்புறம் கடைசி நாளில் பணம் கொடுக்குறானா இல்லையா, இதெல்லாம் சேர்த்து தான் வந்து ஒரு தேர்தலில் ஒர்க் பண்ணதே தவிர இந்த குறிப்பிட்ட ஜாதியை கன்சால்டேட் பண்ணதுனாலேயே ஒருத்தன் வின் பண்ணிடுவான் அப்படிலாம் கிடையாது, தோற்றுருவான்லாம் கிடையாது. ஜாதி கொஞ்சம் ஒர்க் பண்ணும், அது ஒரு பதினஞ்சு இருபது பர்சன்ட் ஒர்க் பண்ணும். மீதி ஒரு எண்பது பர்சன்ட் பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் ரீதியாக கட்சியுடைய பலம், அந்த வேட்பாளரோட அவருடைய செல்வாக்கு, இந்த மாதிரி அப்புறம் பணம் கொடுக்குற விஷயங்கள் போன்ற விஷயங்கள் இதெல்லாம் தான் வேலை செய்யுமே தவிர, அதனால சீமானை பொறுத்த மட்டும் அவருக்கு வந்து வரப்போகிற எலெக்ஷன் அவருக்கு ரொம்ப டஃப்பான எலெக்ஷனாக இருக்கும். அந்த எட்டு பர்சன்ட்டை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மெயின்டைன் பண்ணோன்னா அதுவே ஒரு பெரிய சாதனையாக நினைப்பேன் ஆக்சுவலாக.
ஓகேங்க சார். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் இவ்வளோ நேரமாக எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடு பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
Thank you.